நடிகர் விஜய் அவர்களே, அந்த அஜித் குமார் கஸ்டடி டெத்து அந்த சம்பவம் தான் நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த சென்னையில போட்டு சாரிம்மா சொன்னா போதுமா, சாரிம்மா சொன்னா போதுமா சிஎம் சார் அப்படின்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அப்ப நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இப்ப கூட அது இருக்கு. என்ன தெரியுமா நீங்க சொன்னீங்க? சார் சிஎம் சார் எதுக்கு சார் சிபிஐக்கு அனுப்புறீங்க? புரிஞ்சா சிபிஐயும் ஸ்டாலினும் க்ளோஸுங்கிறது புரிஞ்சா? சிபிஐ ஆர்எஸ்எஸ் ஓட கள்ள குழந்தை, அதோட கள்ள தொடர்பு வச்சிருக்க கட்சி திமுக. இப்ப இவங்களை காப்பாத்திக்க சிபிஐ கிட்ட போறாங்க, டெல்லி கிட்ட ஓடுறாங்க. சிபிஐ பிஜேபியோட கள்ள குழந்தை, ஆர்எஸ்எஸ் கள்ள குழந்தை. சத்தியமா அதை சொன்னது விஜய்.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? ஏன்னா தமிழக வெற்றி கழகம் டிவிகே சார்பா நீதிமன்றத்தோட நேரடி கண்காணிப்புல ஒரு சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை அமைக்கணும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா கேட்டிருக்கோம். அதனால அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம்.
விஜய் அவர்களே, இந்த பாடலை பாடிக்கொண்டிருப்பவர் விஜய்ங்கிற மாதிரி இப்ப நான் சொன்னதை சொல்லி இருப்பவர் விஜய். இந்த விஜய் தான் இப்ப சிபிஐ நாடுகிறார்.